அனைவருக்கும் வணக்கம். மஞ்சளில் அடங்கியுள்ள மருத்துவ குணங்களை பார்க்கலாம். மஞ்சள் சிறந்ததொரு அழகு பொருள். அது விஷத்தன்மையும் போக்கக்கூடியது. உணவுப் பொருட்களில் உள்ள விஷ அம்சத்தை அழிக்கும் தன்மை மஞ்சளுக்கு உள்ளது. எந்த ஒரு உணவுப் பொருளை சமைக்கும் பொழுதும் அதில் சிறிதளவு மஞ்சள் தூளை சேர்த்து கொண்டால் நல்லது. காலில் சேற்று புண் உள்ளவர்கள் வேப்பிலையையும் பச்சை மஞ்சள் தூளையும் வேப்பிலையையும் மஞ்சள் தூளையும் சேர்த்து அரைத்து சேற்று புண் உள்ள இடத்தில் பூசி வந்தால் புண் விரைவில் ஆறிவிடும். எட்டுக்கால் பூச்சி கடித்தால் மஞ்சள் தூளையும் துளசி இலையையும் சேர்த்து அரைத்து கடித்த இடத்தில் பற்று போல் பூசிவிட வேண்டும். இப்படி செய்தால் எட்டுக்கால் பூச்சியின் விஷம் முறிந்துவிடும். அதிகமான வியர்வை ஏற்படும் பெண்களுக்கு மஞ்சளை அரைத்து உடலில் பூசி குளித்து வந்தால் அதிகமான வியர்வை வெளியேறுவதை நிறுத்த முடியும். காலில் ஆணி உள்ளவர்கள் கடுக்காயையும் கடுக்காயும் மஞ்சள் தூளையும் சேர்த்து அரைத்து தேங்காய் எண்ணெயில் கலந்து ஆணியுள்ள பகுதியில் போட்டு வந்தால் ஆணியுள்ள பகுதியில் பற்று போட்டு வந்தால் கால் ஆணி நீங்கிவிடும். மேலும் இது போன்ற தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.